சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரோட்டரி இயக்கம் என்பது பல்வேறு ஆண்டுகளாக உலகின் பல பகுதிகளிலே மக்களுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நிறுவனம். இங்கே பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னதை போல இன்னைக்கு இந்த உலகத்தில் போலியோ இந்த அளவிற்கு மனித இனம் போலியோவை வென்றெடுத்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்றால் அதற்கு ரோட்டரியோடைய பங்களிப்பு என்பது மிக பெரிய பங்களிப்பு. அதை எல்லா பகுதிகளுக்கும் எடுத்துட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அவேர்னஸை உருவாக்கி, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வை உருவாக்கி அதில் பங்காற்றி இருக்கக்கூடிய பெருமை, அளப்பெரிய பெருமை இங்கே இருக்கக்கூடிய ரோட்டரி அமைப்பிற்கு நிச்சயமாக உண்டு. அதே போல் விமென்ஸ் எம்பவர்மெண்ட் இங்கே பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல் பிங்க் ஆட்டோஸ் அதை பற்றி குறிப்பிட்டார்கள். நமக்கு தெரியும், வேலைக்கு போயிட்டு இரவில் திரும்பி வரக்கூடிய பெண்கள் ஒரு ஆட்டோவில் ஏறி வரணும்னா எந்த அளவுக்கு ஒரு பயத்தோடு, அது ஊபராக இருக்கட்டும் ஆட்டோவாக இருக்கட்டும், எவ்வளவு பயத்தோடு வீடு போய் சேரணும். ஆனால் வீடு போய் சேருவோமா இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பதட்டத்தோடு தான் அவர்கள் அந்த ஆட்டோவில் ஏறுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு இந்த பிங்க் ஆட்டோஸ் இருக்கும் பொழுது அந்த ஓட்டக்கூடிய பெண்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை.